இன்னும் தான் இருக்குது மேலே.
அவ்வளோ பூச்சிம்மா எங்கேயோ கடந்துச்சுன்னு சொல்லி அவ்வளோ பூச்சி, அவ்வளோ உண்ணியும் அவ்வளோ பூச்சி. ம் பூச்சி நிறையா இருக்குது. துவட்டுங்க, இந்த பவுட்ரு இருந்தால் பார்த்து அடிச்சு விட்றேன். அவ்வளோ பூச்சி. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் கொண்டாந்து கண்ணா புண்ணான்னு எரிஞ்சிட்டு போகாதீங்க. இது வந்து கந்தரக்கோட்டையிலேருந்து காலையில் கொண்டாந்து ஒரு அஞ்சு குட்டி அங்கே கடந்துச்சு இங்கே கடந்துச்சுன்னு கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இது அவ்வளோ பூச்சி, அவ்வளோ எறும்பு. எப்படி நம்ம இதை இது இந்த பாவத்திலலாம் எப்படி விழுகிறாங்க? மனுஷனா இல்லை அவங்கெல்லாம் மிருகங்களான்னு எனக்கே தெரியல. கொண்டாந்து என்னட்ட அவங்க எங்கேயோ கடந்து கடந்துச்சுன்னு கொண்டாந்து கொடுத்தாங்க. நம்ம எதுவும் அவங்கள சொல்ல முடியாது. இந்தாப்பா இந்தாங்கக்கா. அதையோட இந்த பிள்ளைகளை நம்ம போட்டு வச்சிருந்தோம்னா ஆனால் எப்படி இருக்கும் நமக்கு இருக்கும். நமக்கு தலையில ஒரு எறும்பு இருந்தால் எப்படி இருக்கும்? ஏம்மா அப்படி பண்றீங்க? இந்த கந்தரக்கோட்டை உங்களுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. இதுக்கு ஊசி போடணும். இன்னும் புது பிள்ளைங்கள இந்த மாதம் எவ்வளோ பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க தெரியுங்களா? ம் மனசே ச சரியில்லை. இந்த புது பிள்ளைங்கள இந்த மாதம் இருபது பிள்ளைங்க வந்திருக்காங்க. இருபது பிள்ளைகளுக்கும் என்ன செலவு அழியும்? ஆ இதுக்கான பால் செலவு எவ்வளோ ஆகும்? ஏற்கனவே நான் இருபது லிட்டர் பால் வாங்குறேன். இப்போ பால் செலவு எவ்வளோ ஆகும்? யாருமே எதுவுமே கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லை. ஒரு ஒரு நடிகர் நடிகர் இந்த ஜீவங்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடாதா? எத்தனை நடிகர் இருக்காங்க. இந்த ஜீவங்களுக்காக கொஞ்சம் இறக்கப்பட்டு இந்த நடிகர்கள் இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஒரு உதவி, இதை வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாக்கா எவ்வளோ ஈஸியாக இருக்கும். நம்ம என்னத்தை கொண்டுட்டு போக போகிறோம்? சப்பா பாவம். பூச்சி இதுக்கு வேற பூச்சி மாத்திரை கொடுக்கணும், பூச்சி மருந்து வாங்கணும், எவ்வளோ வேலைகள் இருக்குது. ஒரு இது பூரா கடிச்சு வச்சிருக்குது பாவம். இந்த பிள்ளைய பாருங்க, எறும்பை. எப்பா இதெல்லாம் போவே போகாது. ஆனால் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க என்கிட்ட. என்னைக்குடா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்? உங்களுக்கெல்லாம் என்னைக்கு விடிவு காலம் பிறக்கும்? நீங்கள்லாம் இந்த உலகத்தில் என்னைக்கு நீங்கள் நல்ல உங்களுக்குன்னு கடவுள் என்னைக்கு பைரவர் என்னைக்கு உங்களுக்கு நல்ல காலத்தை விடுவார்?
எவ்வளோ பூச்சி பாரு, இங்கே பாரு, இவ்வளோ பூச்சி இருந்தா ஐயோ பாவம்ப்பா.
ம். ரத்தத்தை உறிஞ்சிரும் அதுங்க.
புண்ணு
என்ன பண்ணுறது, புண்ணாக இருக்குது.
என்ன புண்ணா கிடந்தீங்களாடா? ஏண்டா புண்ணா கிடந்தி அடி தங்கம், எங்கடி கிடந்தீங்க?
மொழியை பாரு.
எங்க கிடந்தீங்க? சே பாரு எப்படி கிடக்கும். ஏம்மா தங்க பிள்ளைகளா? சரி தான் பசிக்குதா? இரு சேர்த்து ஒத்தாப்புல வைக்கிறேன். சரி இருடா இருடா, நீ குளிக்க மாட்டியோ? சொல்கிறேன், நான் குளிப்பாட்டிக்கிறேன். வெறும் பூச்சி, வெறும் பூச்சி. என்னம்மா என்னடி தங்கம்? சரிடா,
குடு.
குடி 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 குடி. எந்த திஷ்டி இருந்தாலும் ஓடிடணும் ஓடிடணும்.
குடிக்க
தண்ணி வேணுமாடி, தண்ணி வேணுமாடி. தோடி அறுபத்த மகடி, நீ அறுவட்ட பிள்ளடி. தண்ணி தான் பசிக்குதா பசிக்குதா, தொடி தொடி பசிக்க கூடாதுடி. சரி தரேன் அம்மா, பால் ஆற வச்சிருக்கேன், தரண்டி தங்கம் தரேன். குடிப்பாட்டி தரேன்.
பாருங்க அந்த
செத்த நேரம் காயட்டும்.
கீரை.
இந்த அஞ்சு குட்டியும் இன்னைக்கு காலையில் கொண்டாந்து ஒரு தம்பி கொடுத்துட்டு போனாங்க, பார்த்துங்க. இப்போ கந்தரக்கோட்டை தான் பாருங்க.
கந்தரவுகிட்ட தான்.
ம்.